ஏழு பேரினுடைய சொத்துக்களை முடக்கும் வகையில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அந்த அடிப்படையில் இவருடைய சொத்துக்கள், வங்கிக் கணக்குகள், காப்புறுதிகளை பயன்படுத்துவதை தடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்களிடமிருந்து சிலர் தங்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் மூலமாக சொத்துக்களை பெற்று வருவதாக கூறியது பொய்யான கூற்று என்று ஆணைக்குழு கூறியுள்ளது. மேலும் கடந்த அரசாங்கத்தினுடைய இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் தாம் சில சொத்துக்களை எவ்வாறு சம்பாதித்தார்கள் என்பதை கூற முடியாமல் இருக்கின்றார்கள். மேலும் கருவாத்தோட்டத்தில் சொகுசு வீடு மற்றும் நிலம் வாங்கியதாக கூறப்படுகின்ற முன்னாள் அமைச்சருடைய சாரதி ஒருவர் பற்றியும் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இதேவேளை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் பலரினுடைய பதினாறு வங்கிக் கணக்குகள், ஐந்து காப்புறுதிகளை முடக்கும் வகையிலும் கொழும்பு மேல் நீதிமன்றம் மேலும் மூன்று மாதங்களுக்கு நீடித்துள்ளது. அந்த அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் தன்னுடைய நெருங்கிய சகாக்களின் பெயரில் வாங்கியதாக கூறப்படுகின்ற ஏராளமான சொத்துக்கள் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.